Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப சேஃபாகவும் அதே நேரத்தில் ரொம்ப ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு சிறந்த முறையில் பயனுள்ளதாக இருக்கிறது என நம்புகிறோம். எத்தனையோ சேனல்கள் ஆரோக்கியம் சம்பந்தமாக பேசினாலும் நம்மளுடைய சேனலினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லறம் தொடர்பான சந்தேகங்களுக்கு உண்டான பதில்களை தெளிவாகவும் நாகரீகமாகவும் அனைவரும் புரிந்து கொள்ளும் விதத்திலும் நாம் சொல்கிறது தான் நம்மளோட சேனலின் ஸ்பெஷாலிட்டி. அண்ட் சொல்லக்கூடிய மருத்துவ முறைகள் 100% நம்பகத்தன்மை வாய்ந்ததாகவும் அதனுடைய ரிசல்ட் கிடைக்கிது. இப்போ நான் போகிற போக்கில் 4-5 மருத்துவ டிப்ஸ் சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அந்த மருத்துவத்தை பயன்படுத்தும் பொழுது அதற்கான பலன்கள் கிடைக்கிது. அதுதானே மிக முக்கியமான பாயிண்ட். ஏன் இந்த சித்த மருத்துவத்துக்குள்ள மக்கள் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் காட்டுறதில்ல அப்படின்னு கேட்டால், இதனோட ப்ராசஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு சின்ன தலைவலி வருது, நாம் அந்த தலைவலியை 3 நாள் கழித்து சரி பண்ண பார்ப்போமா, உடனே மாத்திரை சாப்பிட்டு சரி பண்ண பார்ப்போமா? ஸோ உடனே தான் சரி பண்ண பார்ப்போம். அதனால தான் மக்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த சித்தாக்குள்ளே போக கொஞ்சம் தயங்குவாங்க. ஏன்னா சித்தா அப்படின்னு சொல்லும்போது ப்ராசஸ் வந்து கொஞ்சம் லாங்காக இருக்கும். ஆனால் அதனுடைய பிரச்சனையை வேரிலிருந்து நீக்கும். சரிங்களா? ஒரு மரம் வளருது, மரத்தோட ஆணி வேரையே பிடுங்கி எரியறது எப்படி இருக்கும்? மரத்தோட ஒரு சின்ன கிளையை மட்டும் உடைக்கிறது எப்படி இருக்கும்? முழு சொல்யூஷன் வேணும்னா மரத்தையே பிடுங்கி எறிஞ்சாதான் முடியும். அதுவும் ஆணி வேரோட பிடுங்கி எறியணும். கொஞ்சம் விட்டுட்டாலும் பக்கத்தில் ஏதாவது முளைச்சிட்டு வந்தாலும் வந்துடும். அதனாலங்க எல்லாருக்குமே நான் சொல்கிற ஒரு விஷயம் இதுதான். என்னன்னா, நம்ம சாப்பிட்ற உணவுகள் தான் மருந்து. நம்ம தனியாக மருந்துகள் சாப்பிடணுங்கிறதுல சாப்பிட்ற உணவுகளை மருந்தாக்கி அதில் சித்த வைத்திய பொருட்கள் எல்லாமே சித்தா தான். சித்தாங்கிறது நேச்சுரல். அந்த நேச்சுரல் தான் நம்மளுடைய அந்த உணவுகள். அதை நாம் எடுத்துக்கும் பொழுது பல்வேறு நோய்கள் நமக்கு தெரியாமலேயே நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகிறத உங்களால் பார்க்க முடியும். நல்லா குணமாகிறத பார்க்க முடியும். ஒரு சின்ன காய்ச்சல் அப்படிங்கிற பிரச்சனை உங்களுடைய முழு வாழ்நாளில் அந்த பிரச்சனைங்கிறது வராதுங்கிற அளவுக்கு இந்த உணவு பழக்க முறைகள் மூலமாக சித்த வைத்தியங்கள் மூலமாக குணப்படுத்த முடியும். சரிங்களா? அதில் எத்தனையோ நோய்களுக்கு சித்த வைத்தியங்கள் தீர்வினை கொடுத்து கொண்டிருக்குது. அதில் ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனை தான் ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய மலடு பிரச்சனை. இது என்னங்க புதுசாக சொல்கிறீங்க, ஆண் மலடு அப்படிங்கிறது? பெண்களுக்கு தாங்க நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். பெண்களுக்கு தான் குழந்தையின்மைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அவங்க இர்ரெகுலர் பிரச்சனை அது சொல்லுவாங்க, கர்ப்பப்பையில் பிரச்சனை அப்படிம்பாங்க. நீங்கள் என்னங்க புதுசாக ஆண் மலடுங்கிறீங்க அப்படின்னா, ஒரு ரிப்போர்ட்டில் சமீப காலமாக பெண்களை காட்டிலும் ஆண்களுக்கு இந்த மலடு அப்படிங்கிற பிரச்சனை அதிகமாகிக்கிட்டு இருக்கு. ஒரு காலத்தில் தம்பதியர்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னா அந்த பெண்ணை போய் செக்கப் பண்ணி பாரு அப்படிங்கிற காலம் போய் இன்னைக்கு ஆண்களை போய் செக்கப் பண்ணு, உயிரணுக்கள் எந்த கவுண்ட்டுன்னு பாரு, எழுச்சி நல்லா இருக்கான்னு செக்கப் பண்ணு, உந்துதல் தன்மை சரியா இருக்கான்னு பாரு அப்படிங்கிற காலம் வந்துடுச்சு. இன்னைக்கு காலம் மாறிடுச்சு. முன்ன மாதிரி இன்னைக்கு பெண்களை மட்டுமே ப்ளேம் பண்ண முடியாது, ஆண்களும் அதுக்கு காரணமாக வராங்க. நிறைய இடத்துல பார்த்தா பெண்களுக்கு நல்லா இருக்கு, ஆண்களுக்கு அந்த மலடு பிரச்சனை இருக்கு. அதுக்கு பல்வேறு விதமான காரணங்களை மருத்துவ உலகில் சொல்கிறாங்க. சரியாக தூங்கலை, சரியான உணவு பழக்க வழக்கம் இல்லை, இந்த ஸ்ட்ரெஸ், இந்த மூணு இருந்ததுன்னா எல்லா வியாதிகளும் வரும். அதில் ஒரு முக்கியமான வியாதி தான் மலடு. இன்னைக்கு இருக்கிற ஆண்களுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இல்லை, டென்ஷன் டென்ஷன் டென்ஷன். வாழ்க்கையில் டென்ஷனுங்கிறது ஒரு பார்ட் ஆஃப் லைஃப் அப்படிங்கிற லெவலுக்கு போயிடுச்சு. இன்னைக்கு வாழ்க்கையில் டென்ஷன் அப்படிங்கிறது இருந்தே ஆகணும், இல்லைன்னா அவன் ஒரு மனுஷனே இல்லை அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு காலம் போயிடுச்சு. ஸோ டென்ஷனான வாழ்க்கையினால் என்ன ஆகும்னா நம்மளுடைய ஹார்மோன்கள் எல்லாமே ரொம்ப அபரிவிதமாக செயல்பட ஆரம்பிக்கும். இன்னைக்கு பாருங்க, எத்தனையோ விஷயங்கள் முன்னாடியே வந்துடுச்சு. ஒரு காலத்தில் பூப்படைதலுங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இருக்கும். ஒரு 16 17 வயசுக்கு மேலே தான் எதிர்பார்ப்பாங்க. இன்னைக்கு 10 10 11 வந்துடுறாங்க. இது ஒரு விதமான ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன், ஹார்மோன் இம்பேலன்ஸ், இதனால தான்.
சரிங்களா? எல்லா விஷயமுமே, குழந்தை பிறக்கிறது, சீக்கிரமாக அந்த பீரியட்ஸ் நிற்கிறது, இது எல்லாமே இன்றைக்கெல்லாம் ரொம்ப அட்வான்ஸ் சீக்கிரமாக வருது. ஹார்மோன்கள் வேகமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இந்த அதிகப்படியான பதட்டத்தை, ஸ்ட்ரெஸ்ஸு, அழுத்தத்தை, மன அழுத்தத்தை குறைக்க வேண்டும். ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உணவு பழக்க வழக்கங்கள். ஆக்சுவலாக நம்மளுடைய இந்திய உணவு மாதிரி ஒரு ஆரோக்கியமான உணவு எதுவுமே கிடையாது. குறிப்பாக நம்மளுடைய தமிழ்நாட்டு உணவு, நம்ம இந்திய ஹோல் இந்தியன்ஸுடைய உணவுமே ஆரோக்கியம்தான். பட் நம்மளோட தமிழ்நாட்டு உணவில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க, எக்கச்சக்கமாக இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு என்னங்க சாப்பிட்றோம்? ரைஸ். இந்த ரைஸ் அப்படிங்கிறதுல நிறைய கார்போஹைட்ரேட், அது ஃபுல்லாக கார்போஹைட்ரேட் தான். குளுக்கோஸ் இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது. இந்த கார்போஹைட்ரேட் அப்படிங்கிறது மனிதனுக்கு ரொம்ப அவசியமானது, மனிதனுடைய தசைகளுக்கு ரொம்ப அவசியமானது. எனர்ஜி, இன்ஸ்டன்ட் எனர்ஜிங்கிறதும் அந்த எனர்ஜியை ரொம்ப நேரம் உடலுக்கு கொடுக்கறதுலையும் இந்த கார்போஹைட்ரேட் மெயின் ஒரு விஷயம். பல பேர் சொல்லுவாங்க ரைஸ் சாப்பிடக்கூடாது. சில பேர் பாருங்க ஜூஸ் மட்டும்தான் குடித்தேன் அப்படிம்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க நான் வந்து ரைஸ் பக்கமே போகிறதில்ல, சப்பாத்தி அந்த மாதிரி நான் சாப்பிட்றேன் அப்படிம்பாங்க. கீரைகள் காய்கள் சாப்பிட்றம்பாங்க. நல்லது தான், பட் ரைஸும் எடுத்துக்கணும் டெய்லி. நம்மளோட உணவு, நம்ம தமிழர்களின் உணவு ரைஸ், அரிசி சாதம் தான். ஸோ அந்த அரிசி சாதத்தை சாப்பிட்றதுல தப்பு இல்லை, எந்த அளவில் சாப்பிடுகிறீர்கள் என்பது தான் அதனுடைய விஷயம். நம்ம ஆளுக அரிசி சாதம் சாப்பிட்றங்கிற பேரில் 2 தட்டம் சாப்பிடுவாங்க. அப்போ உடம்பு என்னங்க பண்ணும்? அதிகப்படியான கார்போஹைட்ரேட் உள்ளே போகும்போது அதை கரைக்கணும், எரிக்கணும், அதுக்கு கொஞ்சம் வேலை செய்யணும். நம்ம வேலை செய்கிறோமா? கண்டிப்பாக செய்கிறதில்ல. இன்றைக்கி இருக்கிற கால சூழ்நிலையில் உடலுக்கு வேலை ரொம்ப கம்மியாயிடுச்சு, மைண்டுக்கு வேலை வந்துடுச்சு. அப்போ அந்த கார்போஹைட்ரேட் வந்து சரியாக கரையாமல் இருக்கும்போது, எரியாமல் இருக்கும்போது ஃபேட்டாக மாறுது. அதே மாதிரி குளுக்கோஸ் அதிகமாக சேரும்போது சர்க்கரை வருது. இதனால தானே தவிர கார்போஹைட்ரேட் சாப்பிட்றதுனாலேயே கெடுதல் இல்லை, எந்த அளவுகளில் சாப்பிடுகிறீர்கள் என்பது தான் கணக்கு. அதனால் கார்போஹைட்ரேட் என்பது உடலுக்கு நல்லது, அளவோடு சாப்பிட்டா. ஸோ அரிசி வைக்கிறோம், அரிசிக்கு மேலே குழம்பு ஊற்றுறோம். ஏதாவது ஒரு பருப்பு போட்டு கண்டிப்பாக அந்த குழம்பு வச்சுருவாங்க. பாசி பருப்பு, துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, இந்த மாதிரி எத்தனையோ பருப்புகள் இருக்குது. அதை போட்டு ஒரு ஒரு குழம்பு வச்சுருவாங்க. அந்த குழம்பு ஃபுல்லாக புரோட்டீன், கார்போஹைட்ரேட்டில் இந்த புரோட்டீன் குழம்பு சேருது. பொரியல் வைக்கிறோம், காய்கறி பொரியல், விட்டமின்ஸ் நிறைய இருக்குது காய்கறிகளில்.
ஸோ அந்த காய்கறிகள் மூலமாக உங்களுக்கு விட்டமின்ஸ் கிடைக்கிது. ஊறுகாய் வைக்கிறோம், ஊறுகாயில் அயோடின் இருக்குது ஊறுகாவில், ஸோ அதை சாப்பிட்றோம். இந்த மாதிரி ஒவ்வொரு விதமான உணவுகள், சரிங்களா? நம்ம முக்கியமாக நம்மளோட தமிழர்கள் உணவுகளில் இனிப்பு, புளிப்பு, அறுசுவை வச்சு சாப்பிட்டோம். So carbohydrate, protein, iodine, vitamins என்று எல்லா சத்துகளும் இணைந்த உணவாக, சேர்ந்த உணவாக இந்த நம்மளுடைய தமிழர்களின் உணவு இருக்குது. ஸோ இப்படி சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. நான் என்ன கேட்டால் என்ன சொல்லுவேன்னா, சாப்பாட்டை குறைச்சிக்கோங்க, காய்கறிகளை அதிகப்படுத்திக்கோங்க, சரிங்களா? அவ்வளோதான், சிம்பிள், வெரி சிம்பிள். நீங்கள் சாப்பாடு சாப்பிட்ட எனர்ஜியும் கிடைக்கும், காய்கறிகள் மூலமாக விட்டமின்ஸும் கிடைக்கும். அந்த மாதிரி. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாங்க, இது முக்கியமான ஒரு விஷயம். ஒரு வீட்டில் ஆண்கள் இருக்கிறார்கள் என்றால், அதாவது இந்த இளமையான ஆண்கள் கல்யாணம் பண்ண போகிற இல்லை கல்யாண வயதில் இருக்கிற அல்லது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வாலிப பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா அந்த வீட்டில் ஒரு முருங்கை மரம் இருக்க வேண்டும். வீட்டுக்கு ஒரு முருங்கை மரம் அவசியம் இருக்க வேண்டும், இருந்தே ஆக வேண்டும். ஸ்ட்ரிக்ட் ஆர்டர் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஸ்ட்ரிக்ட் ஆர்டர் நான் போடுறேன். ஏன்னா முருங்கை மரத்தை பிரம்ம விருட்சம் என்ற பெயரால் நாம் அழைக்கிறோம். அதாவது படைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய பிரம்மனின் விருட்சமாக இந்த முருங்கை மரத்தை நாம் சொல்றோம். முருங்கை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய இலைகள், காய்கள், பூக்கள், அதனுடைய பிசின் என்று எல்லாமே மருத்துவ குணம் நிறைந்தது. எக்கச்சக்கமான உடல் நோய்களை நீக்கக்கூடியது. குறிப்பா ஆண்களுக்கு இந்த மலடுங்கிற கம்ப்ளைண்ட் வராம இருக்க, அந்த ப்ரிவென்ஷன்னு சொல்லுவோம், அதை வராம தடுத்து நிறுத்துறதுக்கு இந்த முருங்கைக்கீரை பயன்படுது, முருங்கைப்பூ பயன்படுது, முருங்கைக்காய் பயன்படுது. கீரைகளின் ராஜா என்று நான் இந்த முருங்கைக்கீரையை சொல்லுவேன். எல்லா சத்துக்களுமே இருக்கு. உங்களுக்கு உடலுக்கு என்ன சத்து வேணும் முருங்கைக்கீரையில இருக்கு. தினம் முருங்கைக்கீரை சாப்பிடலாம். தினமும் கொஞ்சம் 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 சாப்பிடலாம். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. ஸோ அளவோட ஒரு கப்புனா ஒரு கப்பு, அவ்வளோதான். டெய்லி சாப்பிடுங்க, எக்கச்சக்கமான நன்மைகளை நீங்கள் அடைவீங்க. ஆண்களுக்கு மட்டும் இந்த பழக்கத்தை, இந்த ஹேபிட்டை அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு 2 நாள் 3 நாளாவது இந்த முருங்கைக்கீரையை கொடுத்த எங்களுக்கு அதை ஒரு பழக்கமாக கொண்டு வந்துட்டீங்கன்னா 60 வயதிலும் 20 வயது இளைஞனாக துள்ளி குதிக்கும் ஆற்றலை ஒவ்வொரு ஆணும் பெறுவார்கள்.
ஸோ அந்த முருங்கைக்கீரை மாதிரியே சிறுகீரை அப்படின்ட்டு ஒரு கீரை இருக்குது. சிறுகீரை அபரிவிதமான சத்துக்களுங்க. முருங்கைக்கீரைக்கு அடுத்தபடியாக நான் சிறுகீரையை தான் சொல்லுவேன். இந்த சிறுகீரையை வந்து நம்ம குழம்பா வச்சு சாப்பிடலாம். சிறுகீரை குழம்பு அப்படின்னு சொல்லுவோம். அற்புதமாக இருக்கும். சிறுகீரையில் மெயினாக ஆண்களினுடைய உயிரணுக்களை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான சத்துக்களும், ஆண்களுக்கு நல்ல தேக பலம், உடலுக்கு ஒரு அசுர பலம், இந்த இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஒரு ஆண்மை சக்தி கிளம்பிடுச்சு அப்படிம்பாங்கல்ல, உடனே ஒரு ஒரு உணர்வு ஏற்படுது, உடனே எனக்கு பூஸ்ட் ஆகுதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டான ஒரு ஆண்மை பலத்தை கொடுக்கக்கூடியது இந்த சிறுகீரை என்று சொல்கிற அந்த கீரை. இந்த சிறுகீரையை வாங்கிட்டு வந்து அந்த இலைகளை உருவிட்டு நீட்டாக வாஷ் பண்ணிவிட்டு பொரியல் மாதிரியோ அல்லது கடைஞ்சி குழம்பு மாதிரியோ வச்சு சாப்பிட்லாம். முருங்கைக்கீரை, சிறுகீரை, அந்த ரெண்டு கீரையுமே ரொட்டீன் லைஃப்பில் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி இன்றைக்கி சிறுகீரை, நாளைக்கு முருங்கைக்கீரை, அப்படி அப்படி சேஞ்ச் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னாங்க ஒரு 2 மாதம் சாப்பிட்டு பாருங்கள். ரிசல்ட்டை நான் சொல்லணுங்கிறது இல்லைங்க, நீங்களே அந்த ரிசல்ட்டை பார்த்து ஆச்சரியப்பட்டு போறீங்க, வாயை பிளப்பீங்க. அடே அப்பா, இந்த அளவுக்கு இதில் பலனா, இந்த அளவுக்கு இதில் நன்மைகளா அப்படின்னுட்டு நீங்களே வாயை பிளக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும் சிறுகீரையில். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாங்க, ஆண்கள் எப்பயுமே இந்த இல்லறம் அப்படின்னு வரும் பொழுது நிறைய விஷயத்த மைண்டில் போட்டுக்குவாங்க. இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, அந்த மாதிரி செயல்படலாமா, இந்த மாதிரி செயல்படலாமா, என்னுடைய துணையை இப்படி திருப்திப்படுத்தலாமா, என்னுடைய துணையை அப்படி திருப்திப்படுத்தலாமான்ட்டு சில பேர் டிப்ஸ்லாம் கேட்பாங்க, சில பேர் கூகுளெல்லாம் சர்ச் பண்ணுவாங்க. ரொம்ப நகைப்பாக இருக்கும், என்ன இவங்க இப்படிலாம் சர்ச் பண்ணுறாங்களே அப்படின்னு. நம்மக்கிட்ட சில பேர் பர்சனல் அட்வைஸ்லாம் கேட்பாங்க. இந்த மாதிரி கல்யாணம் ஆக போகுதுங்க, இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது, எப்படிங்க சார் நல்ல முறையில் என்னுடைய துணையை திருப்திப்படுத்துறது அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இது நல்ல விஷயந்தான், இது கேட்கறதுக்கு கொஞ்சம் சிரிப்பாக இருந்தாலும் பட் நல்ல விஷயம். ஏன்னா ஒவ்வொரு ஆணும் புரிஞ்சுக்கிறாங்க, அவங்களுடைய துணையும் திருப்திப்படுத்தணுங்கிற அந்த ஒரு எண்ணம் வரதே ரொம்ப நல்ல விஷயம். ஒரு காலத்தில் ஆண்கள் அவர்களினுடைய இன்பத்தை மட்டுமே பிரதானமாக நினைத்தார்கள். அவங்க திருப்தி அடைஞ்சா போதும். இன்னும் சொல்ல போனால் சமீப காலத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கு தான் நம்ம உச்சகட்டம் அடையிற மாதிரி பெண்களும் உச்சத்தை அடைவார்கள் அப்படிங்கிற விஷயத்தையே தெரிஞ்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடிலாம் அந்த கான்செப்டே இல்லை. ஆண்கள் அந்த அளவுக்கு பொறுமை இல்லை. இன்னும் ஓப்பனாக சொல்ல போனால் அவங்களுக்கு திருப்தி அடையுதா போதும் அப்படின்னுட்டு போகிற ஆண்கள் தான் அப்போ இருந்தாங்க.
எல்லாரையும் சொல்லலை, ஏதோ அதில் 1-2 பேர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். பட் மோஸ்ட்லி பெரும்பான்மையானவர்கள் அப்படித்தான் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மளோட துணையை நாம் திருப்திப்படுத்தணும், இல்லறத்தில் சந்தோஷப்படுத்தணும். அதுக்கான ஸ்டெப்ஸ் என்ன, அதுக்கான விஷயங்கள் என்ன, அதுக்கான பயிற்சிகள் என்ன அப்படின்னுட்டு தேடுறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க. இது ரொம்ப ஒரு பாசிட்டிவான விஷயம் தானே. ஏன்னா ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கும் அந்த ஒரு திருப்தியை ஆண்கள் கொடுக்கணும்னு விரும்புகிறாங்க. இப்போ நீங்கள் திருப்பி கேட்கலாம், ஆண்களால் மட்டும்தான் திருப்தியை கொடுக்க முடியுமா பெண்களுக்கு அப்படின்னுட்டு. ஏன்னா ஆண் நினைத்தா தன்னைத்தானே திருப்திப்படுத்திக்க முடியும். அவனுடைய சுயமான அந்த ஒரு அந்த ஹேண்ட் ஜாப் சொல்கிற இல்லையா, அதன் மூலமாக அவனை திருப்திப்படுத்த முடியும். யாரோட துணையும் இல்லை, அவனுக்கு அவனே திருப்தி அடைஞ்சிக்க முடியும். ஆனால் பெண்ணால் அப்படி பண்ண முடியாது. அதில் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, மனிதர்கள் மட்டுமல்ல, எல்லா விலங்குகளுமே ஆணை பேஸ் பண்ணி தான் இந்த கலவி நிகழும். எல்லா உயிரினும் பாருங்க, நாய், பூனை, குரங்கு, எல்லாமே, எல்லா உயிரினங்களுமே ஆண் என்பவன் செயல்படுபவன், பெண் என்பவள் அந்த செயலுக்கு தன்னை உட்படுத்தி கொள்பவள். இந்த இடத்துல ஆண் பெண் ஈக்குவாலிட்டிலாம் வராது. ஆண் தான் அங்கே டாமினேட்டாக இருப்பான், ஆண் தான் அங்கே ஒரு அந்த அப்பர் பொசிஷனில் இருப்பான். அந்த ஆண் நினைத்தாதான் ஆணும் திருப்தி அடைஞ்சிக்க முடியும், தன்னோடு இணைந்து அந்த துணையும் திருப்திப்படுத்திக்க முடியும். ஸோ இந்த இடத்துல ஆண்களுக்கு தான் நிறைய பொறுப்புகள் இருக்குது, ஆண்களுக்கு தான் சில விஷயங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதனால தான் நான் திருப்ப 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 ஆண்களுக்கான விஷயத்தையே சொல்லிட்டு இருக்கேன். ஆண்களுக்கு இதை செய்யுங்க, ஆண்கள் இதை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள் விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அது மாதிரி இந்த புதிதாக திருமணம் ஆக போகிறவங்க நிறைய பேர் கேட்பாங்க, என்னங்க பண்ணலாம் அப்படின்ட்டு கேட்பாங்க. நான் சொல்கிறது, சொல்லி தெரிவது இல்லை மன்மதக்கலை, மீனுக்கு நீந்த சொல்லித்தர தேவையில்லை, இந்த மாதிரி சொல்லுவான். இப்போ ஒரு மீன் இருக்கு, பிறக்கும் போதே தண்ணியில் நீந்தி போயிடும். அந்த மீனுக்குள்ள கிட்ட போய் யாராவது நீந்த கற்றுக் கொடுத்தாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஏன்னா அதுக்குள்ளேயே சீடி மாதிரி ஒன்று ரெக்கார்டில் இருக்கும். அதான் பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். உடலில் ஜீன்ஸ் இருக்குல்ல, அதில் ரெக்கார்டு இருக்கும். இந்தந்த ஜீன்ஸ் இந்தந்த ரெக்கார்டுக்கு ஆகும்னு உள்ள ரெக்கார்ட்ஸ் இருக்குது. ஸோ மீன் பிறந்த உடனே தண்ணியில் அது அழகாக நீந்தி போயிடும். அந்த மாதிரி ஆணுக்கு இந்த இனப்பெருக்கம்ங்கிற விஷயம் எப்படி செய்யணும், எவ்வாறு செய்யணும், எந்த மாதிரி செய்யணுங்கிற அந்த ரெக்கார்டு உள்ள ஆட்டோமேட்டிக்காக இருக்குது. ஏன்னா இதுக்கு ப்ராக்டிஸ் கிடையாது, பயிற்சி கிடையாது. இன்னொரு இடத்துல போய் செக் பண்ணிட்டு வர முடியும். சில பேர் கேட்பாங்க, செக் பண்ணலாமாங்க அப்படிம்பாங்க. வேறு யார்கிட்டயாவது போய் செக் பண்ணி பார்க்கலாமா? நான் சொல்லுவேன், போப்பா அப்படியே போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிடு அப்படிம்பேன். சேஃபாக இருந்தால் எதுவுமே நல்லது தான். பட் அது தேவையில்லை நம்மளுக்கு, அந்த மாதிரி தேவையில்லை. ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிற ஒரு விஷயந்தான் ஒழுக்கமானது. இல்லறம் அப்படிங்கிறது நல்லறமாக இருக்கணும். அதுக்கு பேரே இல் அறம். அதாவது எப்படினாலும் வாழ்றதுங்கிறது அது வேற. ஒரு திருமண பந்தத்தில் ஆணையும் பெண்ணையும் இணைத்து அவர்களுக்கான தாம்பத்தியத்தை கொடுத்து அதை ஒரு ஒழுக்கத்தோடு வழி நடத்தினாங்க. அதுக்கு பேர் தான் இல்லறம். அந்த இல்லறத்தை நல்லறமாக்க ஆண்களால் மட்டுமே முடியும். ஸோ ஆண்கள் புரிஞ்சிக்கணும், ஒரு பெண்ணை சந்தோஷப்படுத்துறதுக்கான வித்தைகளை தெரிஞ்சுக்கணும். ஒன்றுமே கிடையாதுங்க. ஆணுடைய உச்சகட்ட நேரம் ஒரு 2 நிமிஷம், 2 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம், அவ்வளோதான். பெண்ணோட உச்சகட்ட நேரம் 14 நிமிஷம். ஸோ ஆண்கள் ஒரு 10 நிமிஷம் அந்த ஃபோர் பிளே மூலமாக, புற விளையாட்டின் மூலமாக பெண்களை கிளர்ச்சி அடைய வச்சு, உணர்ச்சி அடைய வச்சு, அடுத்து ஒரு 5 நிமிஷம் உறுப்பை பயன்படுத்தி இல்லறத்தில் ஈடுபட்டாங்க அப்படின்னு சொன்னால் அழகாக அந்த பெண் உச்சத்தை அடைவாள், இந்த ஆணும் உச்சத்தை அடைவான். இவ்வளோதான், எளிமையாக அந்த திருப்தியை அடைஞ்சிடலாம். சரிங்களா? இதை விட்டுட்டு நான் அதை பண்ணுறேன் இது பண்ணுறேன் அந்த வேலையே இல்லை. உச்சகட்டம் 2 பேரும் அடைஞ்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை, விடிய விடிய இருக்கணும் அப்படிங்கிறதே கிடையாது. உச்சம் 2 பேரும் அடைஞ்சிட்டாங்கன்னா அது அவ்வளோதான். ஆனால் ஆண்கள் உச்சம் அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்க போதுன்பாங்க. ஆனால் பெண்களால் திரும்ப திரும்ப உச்சத்தை அடைய முடியும். கொஞ்ச நேரத்துலேயே அவங்க அடுத்த உச்சகட்டத்துக்கு ரெடி ஆகிடுவாங்க. ஆண்கள் மாதிரி கிடையாது. பட் இருந்தாலும் ஒரு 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 நாளைக்கு ஒரு கட்டம் உச்ச அந்த திருமணமான புதிதில் உச்சத்தை அடைஞ்சாங்கன்னாவே போதுமானது, திருப்திகரமானது. மேற்கொண்டு அன்பினை பொழியுங்கள். வாக்ஷாயனரின் கூற்றுப்படி காதல், காமம் இது ரெண்டுமே ஒன்றா தான் அவர் சொல்றார். காமம் எதிலிருந்து தோன்ற வேண்டும் என்றால் காதலிலிருந்து தோன்ற வேண்டும். அப்பதான் அந்த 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 பந்தம், அந்த உறவு கடைசி வரை இருக்கும். அதனால எந்த அளவுக்கு லவ்வை கொடுக்க முடியுமோ கொடுங்க. ஆண்கள் பெண்கள் மேலே எந்த அளவுக்கு லவ்வை கொடுக்க முடியுமோ கொடுங்க. அவங்க உங்களுக்கானவங்களாவே எப்பயுமே இருப்பாங்க. சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோவில் நிறைய தகவல்களை பார்த்தீங்க, பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Okay friends, bye.